Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து எயித்து தமிழ் புக்கு தான் பார்க்க போகிறோம். எயித்து புக்கிலிருந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு இயலாக வந்து அப்லோட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், கம்மியான நேரத்தில் பார்க்குற மாதிரி நான் உங்களுக்கு சில ஷார்ட்ஸ்கட்ஸ்லாம் சொல்லி கொடுத்துட்றேன். ஒவ்வொரு இயலாகவே முடிஞ்ச அளவுக்கு டெய்லி அப்லோட் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு இயல் வந்து பார்க்கலாம். தமிழ் இன்பம், தமிழ் மொழி வாழ்த்து. இது வந்து பாரதி எழுதுனது தான். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே. எல்லாத்துலேயுமே வந்து வாழிய வாழியவே வரும். வானம் அளந்தது அனைத்ததும் அளந்திடு வன்மொழி வாழியவே. வன்மொழினா வளமை மிக்க மொழி, சரிங்களா? இது வந்து இன்னொரு ரெண்டு மூணு டைம் படிச்சிங்கனாவே எல்லாமே வந்து வாழிய வாழியவேன்னு வந்துடும். கடைசியில் வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழின்னு வரும். லைனாவது பார்த்து வச்சுருங்க. இதில் வந்து வானம் அளந்தது அனைத்தும் அறிந்திடு வளர்மொழி வாழியவே, வானத்தை பற்றி வரும். சூழ்களி நீங்க அப்படின்னு வரும். ரெண்டு மூணு லைன் மட்டும் பார்த்து வச்சிட்டிங்கனாவே போதும். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் மொழி பற்றி நம்ம பாராட்டி தான் பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு. தமிழ் மொழி வந்து எந்த காலத்துலையும் நிலை பெற்றிருக்கும், ஆகாயத்தால் சூழப்பட்டு எல்லாத்தையும் அறிஞ்சு உரைக்கும், நல்லா வளமான மொழி, ஏழு கடலால் சூழப்பட்ட நிலப்ப நிலப்பகுதி எல்லாமே வந்து இலக்கிய மனத்தை பரப்பு பரப்பு செய்யுது அப்படின்ட்டு எப்பவும் போல தான் வந்து பாராட்டியிருக்காரு, சரிங்களா? இதில் ஒன் வேர்டு கேட்குறதுக்குன்னா இது இல்லை. பாரதியாரை பற்றி நம்மளுக்கு தெரியும். அவர் வந்து இந்தியா விஜயா அப்படிங்கிற இதழில் வந்து நடத்திட்டு இருந்தார். விடுதலை போருக்கு வித்திட்டவர். கவிதை மட்டும் இல்லாமல் உரைநடையும் எழுதியிருப்பார். சந்திரிகையின் கதை, தராசு அப்படின்னு. முக்கியமாக இது என்ன நூல்னு கேட்பாங்க. உரைநடை நூலா, கவிதை நூலா, உரைநடை நூல்னு பார்த்து வச்சுக்கோங்க. சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படி இல்லை, பாரதிதாசன் வந்து பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு இன்னொரு பேர், நிறையா பேர் இருக்குது. முண்டாசு கவிஞர்னு சொல்லுவாங்க. சரிங்க, முண்டாசு கவிஞர்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இவரோட கூற்றுல நிறைய இருக்குது. நாடும் மொழியும் நமது இரு கண்கள் அப்படி சொல்லியிருப்பார். பாரதியாரோட கண் வந்து ரொம்ப கோபமாக அந்த மாதிரி இருக்கும். அந்த இரு கண்கள்னாவே பாரதியார் ஞாபகம் வந்துடுவார். அப்போ இன்னொன்று, என்று பிறந்தவள் என்று உணர முடியாத இயல்புதான் எங்கள் தாய். பழங்காலத்து அந்த தமிழ் மொழி வந்து ரொம்ப பழையது அப்படின்னு சொல்லுவார். இன்னும் நிறைய இருக்குது, போக போக பார்த்துக்கலாம். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழ் சீர்காக்கும் நந்தா விளக்கணையே நாயகியே அப்படின்ட்டு ஒரு பாட்டு. மொழிகளுக்கெல்லாம் மூத்தவளே அப்படின்ட்டு உயிரும் நீ மெய்யும் நீ எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, எங்கள் ஊரில் தைப்பொங்கல் அப்போது வந்து நோம்பி செந்தமிழே செங்கரும்பு விற்றுட்ருக்காங்க. அந்த கரும்பு வந்து நந்தா விளக்கணிய நாயகி, அது பக்கத்தில் விளக்கு கூட இருக்குது. அது அவங்க அந்த கரும்பு வேணுங்கிறதுக்காக வந்து எல்லாமே நீதான், உயிரும் நீதான், பயிரும் நீதான் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் வாங்குறாங்க, சொல்கிறாங்க. அவர் தான் வந்து தூ அரங்கன், அரங்கன் அரக்கன் அரக்கன் மாதிரி கேட்டுகிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு கொடுத்துறாங்க, இந்தா அப்படின்ட்டு. சரிங்களா? மக்கள் வாழும் நிலப்பகுதியை வந்து குறிக்கும் சொல் வந்து வைப்பு. என்றென்றும் அப்படி வந்து என்றும் என்றும். வானம் அளந்தது, இதெல்லாம் நம்மளுக்கு பேசிக்காகவே தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. வானம் அளந்தது சொல்லி பார்த்தாவே தெரியும். அறிந்தது அனைத்தும் வானம் அளந் வானம் அறிந்த. ஓகேங்களா? தமிழ்மொழி மரபு இது வந்து தொல்காப்பியம், தொல்காப்பியர் எழுதுனது தான். நீ இது எல்லா ஓல்டு புக்கு நியூ புக்கு எல்லாத்துலேயுமே இதில் இருக்குது இந்த வரி. நிலம் நீர் வழி வஸ் விசும்போடு ஐந்தும் அப்படின்னா இந்த ஐம்பூதங்களானது தான் இந்த உலகம். அப்புறம் இருதிணை ஐம்பால் இயநெறி வழாமை திரிவு சொல்லோடு தலால் வேண்டும். தலால்னா தவறாமை, தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. இருதிணைனா உயர் மரபு நிலை திரிதல் செயற்கில்லை மரபு வள மரபு நிலை திரிதல் அப்படிங்கிறது சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து தொல்காப்பியர் சொன்னது தான். என்ன சொல்கிறாருன்னா இந்த உலகம் எல்லாமே நிலம் நீர் தீ கா காற்று வானத்தால் ஆனது தான். அப்புறம் வந்து உலகத்து பொருளை வந்து இரு திணைகளாகவுமே ஐம்பாலாகவும் பாகுபடுத்தி கூறுறதா வந்து தமிழ்மொழி மரபு. தமிழ்மொழி மரபு வந்து இரு இரண்டு பால் சாரி இரண்டு திணைகளாகவுமே ஐந்து பால்களாகவுமே வகைப்படுத்தி காட்டுது. அடுத்து வந்து திணை பால் வேறுபாடு அறிஞ்சு இந்த பொருட்களை வந்து நம் முன்னோர் வந்து கூறிய சொற்களால் வந்து கூறுதல் வேணும். இதுதான் வந்து மரபு சொற்களை செயலில் பயன்படுத்துதல் வேண்டும் அப்படின்னு இலக்கணத்துக்கான விதியை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வளாமைன்னா என்னென்னு தெரியும் நம்மளுக்கு. உயிரள சாரி உய உயிரளபடை தான். இது வந்து மேல் வகுப்பில் படிப்போம். சரிங்களா? தொல்காப்பியர் வந்து எழுத்து சொல் பொருள் அப்படிங்கிற மூன்று அதிக தொல்காப்பியங்கிற நூல் பழமையானது. தொல்காப்பியர் எழுதுனவர் தொல்காப்பியர் தான். இது வந்து மூன்று அதிகாரத்தை இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் வந்து ஒம்பது ஒம்பது இயல் அப்படின்னா எத்தனை இயல் மொத்தம்? இருபத்தி ஏழு இயல். சரிங்களா? இருபத்தி ஏழு இயல் ஒவ்வொரு அதிகாரமும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருளதிகாரத்தில் மர சரிங்க பொருளதிகாரத்தில் வந்து மரபியல் வந்து உள்ள நூற்பாக்கள் இங்கே திறந்துருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாம் என்னென்னா இப்போ சின்ன வயசு இப்போ கன்றுக்குட்டின்னு தான் சொல்லுவோம். ப சாரிங்க கன்றுக்குட்டின்னு பசுங்கன்று, கன்று தான் நம்ம வந்து பசு கன்றுன்னு தான் சொல்லணும். நம்ம சேர்த்து கன்றுக்குட்டின்னு சொல்கிறோம். ஆட்டுக்குட்டி, யானையும் கன்றுன்னு தான் சொல்லுவோம். சிங்கத்தை குருளைன்னு சொல்லுவோம். புலியை பறவைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி கத்துறதை வந்து ஒவ்வொரு நாமும் சொல்லுவோம். புலி உருமுது புலி உருமுது, இது நமக்கு தெரியும், பாட்டு வந்திருக்கு. சிங்கம் முழங்குது, யானை பிளிரும், பசு வந்து கதறும். சரிங்களா?
நான் நான் கொஸ்டின் கேட்குறேன். தேனி வந்து என்ன செய்யும்? ரீங்காரம் செய்யும். எருது எக்காலமிடும். புறா குணுகும். ஆந்தை அலறும். இது ஒன்று எக்ஸ்ட்ராலாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பறவைகள் வந்து வானத்தில் பறந்து செல்லுது. அதுக்கு வந்து தூய தமிழில் வந்து விசும்புன்னு சொல்லுவாங்க. இயற்கையை போற்றுதல் தமிழோட மரபு. சரிங்களா? மரபுனா வழக்கம். இரு திணையை வந்து இரண்டு திணைன்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? ஒரு சிலர் வந்து இரு திணைன்னு நம்ம நினச்சிப்போம், அது வந்து தப்பு. சரிங்களா? அடுத்து வந்து ஐம்பால், ஐந்து பால் இதான் வரும். தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. வரி வடிவம்னு என்ன பார்த்தாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த டாபிக் அப்படின்னு நினைக்க வேணாம். வரி வடிவம்னா வந்து நம்ம எழுத்து வடிவம், அது எப்படி வந்து வரி வ ஒலி வடிவம்ங்கிறது நம்ம பேசுகிறது, வரி வடிவம்னா நம்ம எழுதுகிறோம்ல அதுதான் வரி வடிவம்னு சொல்கிறாங்க. மனிதன் க தன்னோட கருத்து வந்து பிறருக்கு சொல்கிறதுக்காக யூஸ் ஆகிறது தான் மொழி. சரிங்களா? மொழி நிலை பெற சொல்கிறது வந்து எழுத்துக்களை உருவாக்குனாங்க, அவ்வளோதான். வரி வடிவங்கள் வந்து மொழிக்கு மொழி வேறுபடுது. அவை ஒரே மொ ஒரே ஒரே மொழியிலும் கூட காலந்தோறும் மாறி மாறி வருது. நாம் எப்படி எழுத்துலாம் மாற்றி சீர்திருத்தம் பண்ணாங்க பார்த்தீங்களா, வீரமாமுனிவர், பெரியார்லாம், அதை தான் சொல்கிறாங்க. மனுஷங்க தோன்றிய காலத்துலேருந்து தனது தேவையும் கருத்தையும் மற்றவருக்கு தெரிவிக்க தான் சைகைகளை வந்து பயன்படுத்தினாங்க. காலப்போக்கில் வந்து அது குரலாக மாறி, அப்புறம் ஒலியாக மாறி, அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் சொ சின்ன சின்ன சொல்லாக மாறி இப்போ அது மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டதுனால காலப்போக்கில் அது பேச்சு மொழியாக உருவாகிக்குது. எழுத்துக்கள் எப்படி தோணுச்சு சொல்லுங்கள்? எழுத்துக்கள் எப்படி தோணியிருக்கும்? ஃபஸ்ட்டு வந்து மனுஷங்க வந்து ஒரு குகைக்கு முன் குகைக்குள்ளே வாழ்ந்து குகைக்குள்ளே வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்களா? அதை வந்து இப்போது திடீர்னு ஒருத்தர் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க, ச குழந்தைங்க விளையாடிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். திடீர்னு அவங்க வந்து வே எங்கேயாவது போயிடுறாங்க. அதை வந்து சொல்ல முடியும், உங்கள்கிட்ட சொல்லிட்டு போக முடியல. அதுக்காக ஒரு சில குறியீடுகளை வந்து வரைஞ்சிட்டு போகிறாங்க. அதே அதே மாதிரி தான் எல்லாமே முயற்சினால தான். இப்போ எப்படி நெருப்பு கண்டுபிடிச்சாங்க, அப்புறம் இறைச்சி வெந்த இறைச்சி சாப்பிட்டாங்க, அதே மாதிரி தான் எழுத்தும் அப்போ அதே மாதிரி தான் தோணிட்டு வந்துட்டு இருந்துச்சு. தலைமு இதில் புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். தனது கருத்துக்களை தெரிவிக்க விரும்பினா அதுக்கு பாறையிலையும் குகைச்சுறையிலும் வந்து எண்ணங்களை வந்து குறியில் பொறிச்சு வச்சாங்க. தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒலி வடிவத்தையும் குறிக்காமல் பொருளின் அதான் சொன்ன மாதிரி எழுத்து வடிவம் குறி குறிக்காமல் இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை தான் வந்து ஓவிய எழுத்துன்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓவிய எழுத்துன்னு என்ன? ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு ஒலி அப்படின்னு நிறைய எழுத்து வந்திருக்கும். அப்புறம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒலியை உருவாக்கியிருப்பாங்க. இன்று உள்ள எழுத்துக்கள் வந்து ஒரு காலத்தில் பொருட்களின் ஓவியமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சா என்னும் எழுத்து வடமொழி எழு சா என்னும் வடமொழி எழுத்து காணப்படுது. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தலை. கல்வெட்டுகளில் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது எகர ஒகரத்துக்கு வந்து குறில் வேறுபாடு இல்லை கல்வெட்டுல எல்லாம், அதனால தான் நமக்கு புரியுறதில்ல. சரிங்களா?
தமிழ் எழுத்துக்கள் வந்து பார்க்கலாம். காலந்தோறும் தமிழ் வடி வந்து வரி வடிவங்களுக்கு பல்வேறு மாற்றங்கள் உருவாகிட்டு தான் வருது. அச்சுக்கலை வந்ததுக்கப்புறம் தான் வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து நிலையாச்சு. ஏன்னா அப்புறம் அதுக்கு அதுக்கு முன்னாடிலாம் இதுக்கு முன்னாடி எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு தெரியாது, கன்ஃபியூஸ் ஆகிட்டு நம்ம ஒரு சில எழுத்துக்கள்லாம் தெரியாது இல்லையா? அச்சுக்கலை வந்ததுக்கப்புறம் இந்த எழுத்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். ஏன்னா அது புக்லெட்டாக வந்திருக்கும், அது நான் அப்படி சொல்ல வராங்க. பழைய வரி வடிவங்களை வந்து நம்ம கோயிலில் கருங்கல் சுவரையும் செப்பேடுலையும் பார்க்குறோம்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றுமே புரியாது, தமிழான்னே தெரியாது. இந்த கல்வெட்டுலாம் எப்படின்னா மூணாவது நூற்றாண்டுலேருந்தே கிடைக்கிது. சரிங்களா? மூணாம் நூற்றாண்டுலேருந்தே கிடைக்கிது. செப்பேடுகள் வந்து ஏழாவது நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டுலேருந்தே கிடைக்கிது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் எழுத்து வரி வடிவத்தை வந்து வட்டெழுத்து தமிழ் எழுத்துன்னு ரெண்டு வகையை குறிப்பாங்க. வட்டெழுத்துங்கிறது எப்படி இருக்குன்னா ஒன்றும் இல்லை, இப்படிலாம் இருக்காது, கோடு மாதிரி இருக்காது, எல்லாமே வளைஞ்சிருக்கும். இப்படி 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 இப்படிலாம் வந்து வளைஞ்சிருக்கும். அதை தான் வந்து வட்டெழுத்துன்னு சொல்கிறாங்க. மீதியெல்லாம் வந்து தமிழ் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? வளைந்த கோடுகளால் இது ஒரு டைம் TNPSC கேட்டாங்க. வட்டெழுத்து என்பது வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து. சொ சொற்கள் எல்லாம் வந்து மாற்றி மாற்றி கொடுத்து கேட்டிருந்தாங்க. சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. தமிழ் எழுத்து என்பது அப்படின்னு கொடுத்துருப்ப எழுதிட்டேன், நானே தப்பாக பண்ணிட்டு தான் வந்துட்டேன். வட்டெழுத்து என்பது வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து ஆகும். இது அப்படியே கேட்டிருந்தாங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு லைன் பை லைனாக படிச்சுக்கணும் அப்படிங்கிறது. தமிழை பொறுத்தளவுக்கு அப்படி தான். நீங்கள் வாட்ச் பாருங்கள், அப்போ தான் வந்து நான் நடத்துகிறது போக நீங்கள் வாட்ச் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். தமிழ் எழுத்துங்கிறது இந்த காலத்தில் எழுதப்படும் தமிழ் எழுத்துக்களின் பழமையான வரி வடிவம் ஆகும். ஆமாம், சேரமண்டலம், சோழ மண்ட சாரி பாண்டி மண்டலம் அப்படிலாம் வந்து எட்டாவது எட்டாம் நூற்றாண்டு முதல் பதினோராம் நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்களில் வட்டெழுத்துக்களே இடம்பெற்றிருக்கின்றன. எப்படின்னா சோர சாரிங்க மூவேந்தர்கள் காலத்தில் வந்து எட்டாவதுலேருந்து பதினொன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து வட்டெழுத்துக்கள் தான் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அப்புறம் தான் வந்து ராஜராஜனுடைய காலமான பதி பதினொன்றாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வந்து தமிழ் எழுத்துக்கள் காணப்படுது. அடுத்து வந்து கடைச்சங்க காலத்தில் வந்து எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் வந்து கடைச்சங்கத்தில் எழுதப்பட்டதுனால கண் எழுத்துக்கள் அப்படிங்கிறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை வந்து சிலப்பதிகாரத்தில் சொல்கிறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கண்ணகி சாரிங்க இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கண்ணகியோ கண்ணகின்னு என்ன, அழகான கண்களை உடையவர். கண்ணகி எதில் வராங்க? சிலப்பதிகாரத்தில் வராங்க. கண் எழுத்து, அவ்வளோதான். வரி வடிவ வளர்ச்சி. பண்டை காலத்தில் வந்து தமிழ் மொழியில் உள்ள எல்லா எழுத்துமே வந்து இன்று எழுவது போல் வந்து எழுதலை, அது நமக்கு தெரியும். ஏன்னா அப்போல்லாம் எப்படி இருந்துக்குது, மா மாறி இருந்துக்குது. அடுத்து வந்து இவ்வாறு எழுத்துக்களில் மாற்றங்கள் ஏற்பட எழுதப்படும் பொருட்களின் தன்மை அழகுச்சி காரணமாக அமைகின்றன. சரி, ஓகே. தமிழ்மொழி வந்து ரெண்டு எழுதுவ இரு வகையாக என்ன எழுத்துக்களை வந்து இரு வகையாக இருந்துச்சு அப்படின்னு என்ன கல்வெட்டு கூறுதுன்னா அரச்சலூர் கல்வெட்டு தான் சொல்லுது. சரிங்களா?
தமிழ் தமிழ் மொழி எழுதுறதுக்கு ரெண்டு வகையான எழுத்துக்கள் வழக்கில் இருந்துச்சு அப்படின்னு எந்த கல்வெட்டு சொல்லுது? அறச்சலூர் கல்வெட்டு தான் சொல்லுது. இந்த கல்வெட்டில் தமிழ் எழுத்தும் வட்ட எழுத்தும் கலந்து எழுதியிருக்காங்க. என்ன என்ன கல் கல்வெட்டு? அறச்சலூர். ரெண்டையும் சேர்த்து அரைச்சிடலாம், சரிங்களா? நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே. பழங்காலத்தில் வந்து கற்பாறை, செப்பேடு, ஓலை போன்றவற்றில் எழுதினர். அந்த பொருட்களின் தன்மைக்கு ஏற்றவாறு எழுத்துக்களின் வடிவங்கள் அமைந்துள்ளன. இதில் வேறு ஒன்றும் இல்லைங்க. புள்ளிகளும் எழுத்துக்களும் இதில் ஒன்றுமே இல்லை. எகர ஒகர குறில் எழுத்துக்களை வந்து குறிக்க மேலே வந்து புள்ளி வச்சுருக்காங்க அப்படின்னு தொல்காப்பியர் காலம் முதல் இருந்து வந்துள்ளது. இப்போ ஏ மேலே புள்ளி வச்சிட்டோம்னா அது ஏ குறில், சரிங்களா? ஏ மேலே புள்ளி வைக்கலைன்னா அது ஏ, சரிங்களா? எது என்றும் எது என எழுதப்பட்டால், இவர் இப்படி எழுதுனாங்கன்னா எது அப்படின்னு நம்ம படிக்கணும். இப்படி எழுதுனாங்கன்னா எது என்ன அப்படின்னு எழுதுனாங்கன்னா ஏதுன்னு படிக்கணும். ஒன்றும் இல்லை, மேலே வந்து நங்குன்னு ஒரு நம்மளை ஒரு ஆணி அடிச்சிட்டாங்கன்னா ஆ அப்படியே குறுகிடுறோம், அது வந்து குறில் எழுத்து. சும்மா அப்படியே விட்டாங்கன்னா நெடில் எழுத்து. இவ்வளோதாங்க. இதுக்கு கூட ஷார்ட்கட். அடுத்து வந்து அகரவரிசை மெய்க்குறில் அப்படின்னு என்னது? அகரவரிசை மெய் எழுத்துனாவே கா கா கி கி கு கு கே கா அந்த மாதிரி ஆள முடியுது பார்த்தீங்களா? அதுதான் அகரவரிசை உயிர்மெய் உயிர்மெய் எழுத்துக்கள். அதுக்கு அதுக்கு வந்து பக்கத்தில் வந்து புள்ளி வச்சாங்கன்னா அது வந்து துணைக்கால்னு அர்த்தம், சரிங்களா? அதுதான் சொல்கிறாங்க. அடுத்து ஐகார எழுத்துன்னா என்னது? கை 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 சை நெய் அப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு வந்து முன்னாடி வந்து ரெண்டு புள்ளி, அது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா கை இப்படி இப்படி தானே எழுதுவோம் நம்ம, கைன்னு எழுதுகிறோம், அதுக்கு பதிலாக ரெண்டு டாட், ஓகேங்களா? கைக்கு வந்து இப்படி எழுதுறதுக்கு பதிலாக ரெண்டு டாட் வச்சோம்னா அது வந்து அந்த ரெண்டு புள்ளிக்கு அர்த்தம். இதுக்கு வந்து கா கா புரிஞ்சிருச்சு. அடுத்தது முன்னாடிக்கு பதிலாக பின்னாடி இந்த மாதிரி வச்சோம்னா அது வந்து கவு அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? மகர எழுத்து குறிக்கிறதுக்கு வந்து பகர எழுத்தின் உள்ளே வந்து பாக்கு இடையில இப்படி ஒரு புள்ளி வச்சாங்கன்னா அது வந்து மகர எழுத்து குறிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக மெயின் பாயிண்ட்டு குற்றியலுகர குற்றியலிகர எழுத்துக்களை குறிக்கிறதுக்குமே மேலே புள்ளி வச்சாங்க, சரிங்களா? உருவ மாற்றம். அடுத்தது தான் வந்து அந்த ஒற்றை புள்ளிக்கு பதிலாக துணைக்காலும், அந்த ரெட்டை புள்ளிக்கு பதிலாக இணைக்கொம்பும், அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து இந்த கொம்புக்காலும் யூஸ் பண்ணியிருக்காங்க. எழுத்து சீர்திருத்தம் வந்து நமக்கு தேவை. ஏன்னா ஓலைச்சுவடியிலும் கல்வெட்டிலும் புள்ளி பெறும் எழுத்துக்கள் எழுதும்போது அது சிதைஞ்சிரும். அதனால புள்ளி இடாமல் எழுதுனாங்க, சரிங்களா? ரீசன் அதுதான். இன்னொன்று கஷ்டம் புள்ளி வச்சு எழுதுறது. நிறுத்த குறியீடும் பத்தி பிரித்தலும் இல்லை. இதில் ஓலைச்சுவடியில் வந்து பத்தி பிரிக்கிறது, பேராகிராஃப் பிரிக்கிறது அப்படின்னு இல்லை. ஏன்னா கல்வெட்டு இல்லைங்களா, அதனால அதெல்லாம் இல்லை.
புள்ளியிடப்பட்டு எழுத வேண்டிய எழுத்துக்கள் வந்து புள்ளி இல்லாமல் எழுதும்போது அவற்றின் இடம் நோக்கி மெய்யா உயிர் மெய்யான்னு குறிலா என உணர வேண்டிய நிலை இருந்துச்சு. இதனால தான் வந்து படிக்கிறவங்க வந்து நிறையா நம்ம நம்ம படிக்க முடியாத துன்பப்படுறதுக்கு இதுதான் காரணம். அதனால தான் வந்து வீரமாமுனிவர் அவர் வந்து இத்தாலி நாட்டை சார்ந்தவர். நமக்கு எழுத்து சீர்திருத்தம் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கிறார், நல்ல மனுஷன். ஏங்கிற எழுத்துக்கு கீழ்கோட்டிற்கு ஏ அப்படின்னு இழுத்து விட்டது வந்து அவர் தான். சரிங்களா? எகரம் ஒகரம் இப்படி இவ்வளோ நாளாக இப்படி வச்சுட்டு இருந்தால் தான் ஏ அப்படின்னு நம்ம நம்பிகிட்டு இருந்தோம். இப்போ அப்புறம் இப்படி சும்மா எழுதுனாவே ஏ அப்படின்னு அர்த்தம். இப்போ அவர் வந்து என்ன பண்ணிட்டோன்னா ஏனா ஏ தாண்டா மடையனுங்களா, இப்படி இழுத்து விட்டாதான் ஏ அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். சரிங்களா? அடுத்தது ஓங்கிறது வந்து அதே மாதிரி தான். ஓ ஓ எகர ஒகர எழுத்துல சீர்திருத்தம் பண்ணது இவர் தான். சரிங்களா? அவரோட எழுத்து சீர்திருத்தமெல்லாம் பாருங்கள். இதுதான் அவருடைய எழுத்து சீர்திருத்தங்கள். சரிங்களா? அடுத்தது நம்ம பெரியார் வந்திருப்பார். அந்த நா நை அதெல்லாம் வந்து மாற்றிருப்பார். சரிங்களா? அது எதுக்குன்னா அச்சுக்கலைக்கு வந்து சிரமமாக இருந்திருக்கும். அப்போ வந்து அவர் தான் வந்து மாற்றினார். இதுக்கு என்ன தமிழ் எழுத்துக்கள் இப்போது உள்ள நிலையான வடிவத்தை பெற வடி நிலையான வடிவத்தை பெறதுக்கு என்ன காரணம் இருந்துச்சுன்னா அச்சுக்கலை தான் காரணமாக இருந்துச்சு. இது பாருங்கள், வளைந்த ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். சரிங்களா? அழைக்கப்படுது. தமிழ் சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார். இதில் வீரமாமுனிவர் ஆப்ஷன் இல்லை. சரிங்களா? ரெண்டு பேருமே தான். சொற்பூங்கா இதில் ஒன்றும் இல்லைங்க. சொல்லெல்லாம் எப்படி தோன்றியிருக்கு, எப்படி இப்போ நெல் வந்து சொன்றி சோறு என்பவை அவ்வழியில் வந்திருக்குது, எப்படிலாம் வந்திருக்குது அப்படின்னு எல்லா சொல்லுமே பொருளுடையது தான். எந்த சொல்லுக்குமே பொருள் இல்லைன்னு இல்லை. அதை வந்து சொன்னது வந்து தொல்காப்பியர் தான். முக்கியமானது மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். மொழிங்கிறதுக்கு வந்து சொல்லுங்கிற பொருள் இருக்குது, அது நமக்கு தெரியும். அடுத்து வந்து நெட்டெழுத்து வந்து ஏழு தான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து தொல்காப்பியர் தான். அப்புறம் குற்றெழுத்து அஞ்சு மொழி நிறைவு இலவே அப்படி சொல்கிறது தொல்காப்பியர் தான். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் வந்து நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்கிறது வந்து நம்ம பவணந்தி முனிவர் தான். சரிங்களா? அது வந்து நாற்பத்தி ரெண்டு இருக்குது. நாற்பத்தி ரெண்டில் ரெண்டு மட்டும் தான் குறில் எழுத்து. சரிங்களா? மீதி எல்லாமே நெடில் எழுத்து தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா குறி குறில் எழுத்துல பாருங்கள், அவு வராது. சரிங்களா? இதில் அஞ்சு அஞ் ஆறு வகையான எழுத்துக்கள் தான் வரும். மகர வரிசைன்னு எப்படி ஞாபகம் வச்சுப்பேன்னா, மாமோ எங்கே இருக்கீங்க, மா இருங்க, காமெடியாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாமோ அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வடிவேலு குளிச்சிட்ருப்பா, சாரிங்க, வில்லு படத்தில் வந்து அந்த லேடி குளிச்சிட்ருப்பாங்க. வடிவேலு பார்த்தோன்னே அந்த லேடி வந்து மாமா அப்படின்னு கத்துவாங்க. அவர் மீசையை முறுக்கிட்டு வருவார் பார்த்தீங்களா, அந்த ஷார்ட்கட் தான் இது. மாமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆக்சுவலாக மை போட்டிருக்காங்க, கண்ணில் மை போட்ட மேனியில் குளிச்சிட்ருக்காங்க. மாமோன்னு கத்துறாங்க. அவர் வந்து மீசையை முறுக்கிட்டு வர்றாரு. இவ்வளோதாங்க, ஒன்லி ஃபார் the shortcut மட்டும்தான். அடுத்து வந்து தகர வரிசைக்கு வந்து தாது, சரிங்களா? தாது நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம். அந்த தாதுவை தீயில உருக்குறாங்க, தேன் மாதிரி உருகிடுது, சரிங்களா? தாது தேன் மாதிரி தீயில உருகுது. அதை நம்ம தைக்கிறோம். தைச்சி தான் வந்து நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். கம்மல், காதணி அதெல்லாம் வந்து போடுறோம். பாவரிசி வந்து பாபுங்கிற கடைக்கு, பாபு கடைக்கு பை கொண்டுட்டு போ அப்படின்னு அம்மா நம்மளையும் முறுக்கி விட்றாங்க. வழியில் பேய் வந்தால் என்ன செய்யுதுன்னு நம்ம பயந்துகிட்டே போகிறோம், சரிங்களா? அது ஷார்ட்கட்டு ஈஸியாக இருக்குங்க, மனப்பாடம் நல்லா ஆகும், சரிங்களா? அடுத்தது நகர வரிசையில் வந்து நானி படம் பார்த்துருப்பீங்களா? நான் நானி ஈட ஈட ஈடா அந்த படம் வந்து நானி அவர் வந்து நேனோவாக மாறிடுறாரு. நேனோன்னு என்ன? Ten power minus nine. நேனோன்னா ரொம்ப சின்னதாகிடுறாரு, பெரிய மனுஷன் பாவம் ஈயா மாறிடுறாரு. அப்புறம் நை நை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டார். அடுத்தது ககர வரிசை. கா நமக்கு தெரியும், கா இருங்க, இதுக்கு வந்து நான் கூகை, கூகைங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. காகு, காகம், கூகை, கா கூகை, கோங்கிறது அரசன். இந்த கா வரிசையில் வந்து நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிற வார்த்தை தான், அதனால நாலு தான் இருக்குது. இதில் பாருங்கள், மகர வரிசையில் வந்து எவ்வளோ இருக்குது? ஆறு எழுத்துக்கள் இருக்குது. உயிரெழுத்துக்கள்லேயும் ஆறு இருக்குது. தபன வரிசையில் மட்டும் அஞ்சு அஞ்சு இருக்கும், சரிங்களா? இது தபன வரிசையில் அஞ்சு. கசவை, கசவையில் வந்து நாலு நாலு எழுத்து இருக்கும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. தபன கசவை, தபனில் அஞ்சு, கசவையில் நாலு. அடுத்தது வகர வரிசையில் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, சாரி அதுக்குள்ளேயே வந்து சாக்கு போயிடலாம். சாக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா வந்து சா சி ச சோ, அதுக்கு வந்து ச்ச நான் உன்னைய எப்படிலாம் நினச்சேன், சீ இப்படி பண்ணிட்டியே, ச சா ச சி சோ அப்படிங்கிற சோ சேட் இப்படிலாம் நினச்சோமே அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சா சி சோ சே, சரிங்களா? வகர வரிசையில் வந்து வா வா விமலா அப்படின்னு கூப்பிட்ற ஒருத்தங்களே, இது எல்லாமே நெடில் எழுத்து நம்மளுக்கு தெரியும், நோது மட்டும் தான் குறில், அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வா விமலா, விமலானா வீன்னு எழுதிடாதீங்க, வீ தான், சரிங்களா?
ஒரு சில அப்படியே எழுதிடுவாங்க. ஏன்னா நெடில் எழுத்துன்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நோது மட்டும்தான் குறில் எழுத்து. வா விமலா வை அப்படின்ட்டு ஒரு பொருள் சொல்கிறாங்க. அதையே வச்ச உடனே விமலா வச்ச உடனே நம்ம வவ்வுன்னு அதை எடுத்துடுறோம். சரிங்களா? வா வி வை வவ். அடுத்தது யகர வரிசையில் வந்து யா மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? யா அப்படின்னா அகலம், யா யப்பா அப்படிங்கிற மாதிரி அகலம் தான் குறிக்குது. சரிங்களா? அடுத்தது குறில் எழுத்து வந்து நோத்து. சரிங்களா? அப்பாடா, ஒன் மார்க் கன்ஃபார்ம் நமக்கு. அடுத்தது நாற்பத்தி ரெண்டுக்கான மீனிங் மட்டும் பார்த்துட்டோம்னா எப்படி கேட்டாலும் நம்ம அடிச்சிருவோம். சரிங்களா? எப்படி கேட்டாலுமே அடிச்சிருவோம். ஒன் மார்க் கன்ஃபார்ம். ஓகேங்களா? அடுத்தது யா அப்படிங்கிற யாங்கிறது ஒரு வினா எழுத்து. யாது, யாவர், யாவன் அப்படியெல்லாம் தான் வந்து வந்திருக்குது. அப்படிலாம் இப்போ வந்து சொல்கிற மானால மானா பெரிய எழுத்து குறிக்குதா, மாநாடு பெரிய, மாநிலம்னா மாநிலம்னு என்ன, பெரிய நிலம் அப்படின்லாம் இந்த ஒரு எழுத்து சொல்லில் தான் வந்து எ எப்படிலாம் உருப்பெற்று வந்துக்குது, நிறைய எழுத்து எப்படி வந்துக்குது அப்படின்னுலாம் சொல்லி காமிக்கிறாங்க. ஆங்கிறது வந்து ஆனா மாறிடுச்சு, ஆங்கிறது ஆனா மாறிடுச்சு, மான்கிறது மானா மாறிடுச்சு, கோன்கிறது கோவா மாறிடுச்சு, தேனுங்கிறது தேவா மாறிடுச்சு, பேய்ங்கிறது பேவா மாறிடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அதனால தேவையில்லை, ரொம்ப ஆழமாக இருக்குது. ஏ எட்டத்தில் போ ரொம்ப தூரத்தில் போகிறன்னு வந்து ஏ அப்படின்னு சொல்கிறோம். ஏ என்பது என்னோடு கூடு, பொருந்து, சேர் என்னும் பொருளோடது. ஏ அப்படிங்கிறது ஏ வழக்கில் ஊன்றிவிட்டது. அம்பை வந்து ஏ ஏவுறோம், அம்பு விடுறது தான் வந்து ஏங்கிற சொல்கிறோம். அதைத்தான் ஏகலை, ஏவலவன் அப்படிலாம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? செந்தமிழ் அந்தணருங்கிறது ரா இளங்குமர் இளங்குமரனார். இவரை பற்றி நம்ம இன்னொரு பாக்ஸில் மாதிரி கொடுத்துருப்பாங்க தமிழ் புக்கில். இவர் வந்து இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தனித்தமிழ் ஆர்வலர், தமிழ் தன் தமிழ் பாதுகாவலர் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து டிகேசி. இது வந்து இவர் வந்து இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் இயக்கம் அப்படின்னு வர்றதெல்லாம் வந்து இளங்குமரனார் தான். சரிங்களா? இளங்குமரனார் இயக்கத்தில் வராரு. தேவன் திருச்சிக்கு பக்கத்தால் வந்து அல்லூரில் வந்து திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் எழுதிக்கிறாரு. தேவநேய பாவாணருக்கும் இவருக்கும் சம்மந்தம் இருக்குது. தேவநேயம்ங்கிற ஒரு நூலை தொகுத்துருக்கிறாரு, பாவாணருங்கிற நூலகத்தை தான் வந்து அமைச்சிருக்காரு. சரிங்களா? தமிழின் தனிப்பெருஞ்சிறப்புகள் என்ன நூலிலிருந்து இந்த செய்தியில் தந்திருக்காங்க. அடுத்து எழுத்துக்களின் நிற பிறப்பு. நம்ம வந்து முயற்சிக்கிறனாலையும் வாயை திறத்தல் முயற்சிக்கிறனாலையும் வந்து தான், சாரிங்க, வாய் திறந்தாதான் எழுத்து வரும், அவ்வளோதாங்க. கழு உயிரெழுத்துக்கள் வந்து உயிர், நம்மளோட உயிர் எங்கே இருக்குது? கழுத்தில் தான் இருக்குது. கழுத்துன்னு வச்சுக்கினா நம்ம கொ செத்துருவோம் பார்த்தீங்களா? அதை தான் வந்து உயிரெழுத்துக்கள் வந்து கழுத்துலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. வல்லினம் வந்து மார்பிலிருந்து, மெல்லினம் மூக்கு பிடிச்சிக்குங்க அண்ணனா நம்மன அப்படிங்க அண்ணனா நம்மனா மூக்கு மூக்கு பிடிச்சி வர மாதிரி அது ஒரு சவுண்டு மெல்லிசாக வரும். அதுதான் வந்து மூக்கு. சரிங்களா? மூக்கு தான் வந்து மெல்லின எழுத்து. இடையினம் அப்படின்னாலும் கழுத்து தான். இடை இடையை இப்படி இடையில கழுத்தை பிடிச்சிட்டோம்னா அவ்வளோதான் போயிடும். உயிர் எழுத்தும் இடையினம் இடையின எழுத்தும் வந்து கழுத்தில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஆ ஆ அப்படின்னாவே நம்ம ஆன்னு சொல்லுங்கள், வாயை திறக்கிறோம், சரிங்களா? இ ஈ யு அப்படின்னா வாயை வந்து இப்படி விரிக்கிறோம் பார்த்தீங்களா, அதோட முயற்சினால வருது. ஊ ஊ அப்படிலாம் வந்து வாயை வந்து இப்படி நம்ம குறுகலாக வைக்கிறதுனால வருது. முயற்சினா நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும். ஈ நாக்கு வந்து இங்கே மேல்வாயில் வந்து பொருந்ததாக சொல்கிறாங்க. இதுக்கு மேலே எல்லாம் கன்ஃபியூஸாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம படித்தா மனப்பாடம் பண்ணால் என்ன ஆனாலுமே கன்ஃபியூஸாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் வந்து இட்டு இன்னு, இதுக்கெல்லாம் வந்து நுனி இருக்குதுங்களா, மூளை மூலையில் நுனி இருக்குது. அதனால நாவின் நுனி அன்னத்தின் நுனி பொருந்ததுனால தான் இட்டு இன்னு வருது. இத்து இந்து இப்பு இம்மு வந்து மேல் இதிலும் சொல்லி பாருங்க. இப்பு அப்படின்னாவே ரெண்டு ரெண்டு வாய் ஒட்டுது உதடும், அதுக்கு ஈஸி. இதில் இவ்வுங்கிறது வந்து மேல்வாய் பல்ல வந்து கீழ் உதடு வந்து பொருந்துது. இவ் இதுவும் ஈஸி, சொல்லி பார்த்தாவே நமக்கு வந்துடும். இந்த இல்லுக்கு வந்து பல்லின் அடியே நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குது, சரிங்களா? இது வந்து தடித்து தடவுது, சரிங்களா? இது வந்து தடவுது, இது வந்து தடித்து நெருங்குது. லட்டை வந்து நம்ம நெருக்கி சாப்பிட்றோம், சரிங்களா? லட்டு, இந்த லட்டு. இந்த லா வந்து பள்ளி, பள்ளிக்கு வந்து நம்ம அம்மா நம்ம தலையை தடவி அனுப்பிச்சி விடுவாங்க, சரிங்களா? அதுதான் இந்த லா தடவுதல். இந்த இரு இல் அப்படின்னா வந்து மேல்வாயை வருடுவதால், வருடுவதால், சரிங்களா? அது தடவுது, நெருங்குது, வருடுது. ஈ அப்படிங்கிறது நாக்கோட அடிப்பகுதி வந்து மேல்வாய் பல்லோட அடிப்பகுதி, அடியே அடிய யா அடியே அடி, சரிங்களா? இத்து இந்து அப்படின்னா வந்து மேல்வாய் பல்லையோட அணி அடியை வந்து மேல்வாய் பல்லோட அடி, இதுதான் மேல்வாய் பல்லு அடி வந்து நுனி நாக்கு வந்து பொருந்துது. நாக்கோட நுனி வந்து பொருந்துச்சுன்னா அது வந்து இத்து இந்து. சொல்லி பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இச்சு இஞ்சுனா எடை இடை, நடு அன்னத்தில் இடை, இச்சு இஞ்சு. ஈஸியாக புரிஞ்சா? ஓகே. அடுத்து வந்து சா ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. த தலையிலிருந்து தான் பிறகுது, சரிங்களா? ஆயுத எழுத்து. ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், மக்கள் கூட்டம், ஆநிரை, ஆட்டு மந்தை, புறா குணுகும், குயில் கூவும், கோழி குக்கருக்கும் சாரி கொக்கரிக்குமா, கொக்கர கொக்கரக்கோ.
மயில் அகவும் கூவை குழும், இது எல்லாமே ஈஸி. கிளி வந்து பேசு நம்மக்கிட்ட, அது நமக்கு தெரியும். அடுத்தது சோறு உண்ணுன்னு தான் சொல்லுவோம், முறுக்கு தான் வந்து தின்னுன்னு சொல்லுவோம். தின்னுங்கிறது ரெண்டு சுழி இன்னு, இது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கூட வரும். உண் அப்படிங்கிறது மூணு சுழி இன்னு. தண்ணீர் குடி, பால் பருகு, கூடை முடை, சரிங்களா? சுவர் எழுப்பு, பூவு தான் நம்ம கொய்ய வேணும், இலையை பறிக்க தான் வேணும், சரிங்களா? பானை வனை, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரியே தான் இதெல்லாம் வந்து எழுதி வச்சுக்கோங்க. வவ்வல்னா உயிரொலி, ஏன்னா இதுக்கெல்லாம் ஷார்ட்ஸ்கட் இல்லை. லெக்சிகோகிராஃபினா அகராதியல், ஃபோன்மீனா ஒலியியல், பிக்சர் வருதுங்களா அதுதான் சித்திர எழுத்து, சித்திரம் வரைகிறோம். எபிகிராஃப்னா கல்வெட்டு, எபிகிராஃப். நாசல் கான்சனன்ட் சவுண்டு அப்படின்னா நாசல்னா மூக்கு, மூக்கொலி, கான்சனன்ட்னா மெய்யொலி, வவுல்னா உயிரொலி, உயிரெழுத்து மெய்யெழுத்து. ஆக்சுலேட்டரி ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலிபெருப்பியல், சரிங்களா? சரி, நம்ம நெக்ஸ்ட் இயர் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.